இந்த கம்பார்ட்மெண்டல் சிண்ட்ரோம் அப்படிங்கிறத பத்தி மருத்துவத்துல என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய அந்த கால் தசைகள்ல நான்கு வகையான தசை நார்கள் பிணைக்கப்பட்டிருக்கு. அந்த நான்கு தசை நார்களும் நான்கு கம்பார்ட்மெண்ட்களாக தனித்தனியாக இருக்கு, ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டதா இல்ல. இது டிஸ்டர்ப் ஆகும் பொழுதுதான், அந்த தசை நார்களை ஒரு அழுத்தம் கொடுக்கப்படும் பொழுதுதான் அந்த தசை நார்கள் சேதமடைய தொடங்குது. இதுதான் பாரிவள்ளல் எதிர்கொண்ட பிரச்சனை. அந்த மூன்றாவது அறுவை சிகிச்சை அந்த கஸ்தூரி மருத்துவமனையில மேற்கொண்டதற்கான காரணம் ஆன்டீரியர் கம்பார்ட்மெண்ட் அதை சரி செய்வதற்காக. அதாவது இந்த அழுத்தம் காரணமா தசைகள் சிதஞ்சிருச்சு. டிபியாலிசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தசை நார்களை முற்றிலுமாக அவர்கள் அகற்றுறாங்க. என்ன சொல்ல போனா, இது போல உங்களுடைய கால்ல இப்படி ஒரு சிக்கல் ஏற்பட்டுருச்சு, அதனால இந்த தசை நாரை நாங்க முற்றிலுமா அகற்றுறோம் அப்படின்னு சொல்லி அந்த சம்பந்தப்பட்ட பாரிவள்ளலுடைய குடும்பத்தினருடைய முன் அனுமதியை பெறாமலேயே அந்த அறுவை சிகிச்சையை மேற்கொண்டிருக்கிறாங்க. இது அடுத்த கட்ட பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதா மாத்துது.